தமிழக சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவருமான திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு ஒரு பிரஸுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. இப்போ இந்த பேசிய விஷயங்கள் பிரஸுக்கு முன்னாடி பேச வேண்டிய இல்ல பேசக்கூடிய விஷயங்களா அப்படின்னா அது கிடையாது. அப்ப ஏன் ஒரு பேசினாரு, ஏன் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சாரு அப்படின்னு பார்த்தால், ஒருவேளை இது கூட்டணி மாற்றத்திற்கான ஒரு விதையா டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த பதிவுல. ஸ்ரீபெரும்புதூருடைய தொகுதியின் எம்எல்ஏவான திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு அது உள்ளதான் செம்பரம்பாக்கம் ஏரியும் வந்து உள்ளடங்குது. ஸோ இன்னைக்கு 500 கனஅடி திறந்து விட்டுருக்கிறாங்க. ஸோ நேற்று 100 கனஅடி திறந்து விட்டுருந்தாங்க, இன்னைக்கு 500 மாறி இருக்காது. ஸோ ஒரு 500 கனஅடி திறந்து விட்டுருக்காங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, தண்ணி மேலே ஏறிக்கிட்டே இருக்கு. திடுதிப்புன்னு திறந்து விட்டா மக்கள் வெள்ளத்துல வந்து பாதிக்கப்பட்டுருவாங்க, திறந்து விட்டுருக்கிறாங்க. இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், 2014ஆம் வருஷம் 2014 சமயங்கள்ல ஜெயலலிதா அவர்கள் அப்பதான் வந்து சென்னை மக்கள் வெள்ளம்னா என்னன்னு பாக்குறாங்க. ஸோ செம்பரம்பாக்கம் ஏரி தான் அதுக்கு மூல காரணமா இருந்துச்சு. செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விடுறதுக்காக அப்போ அங்க இருந்த செம்பரம்பாக்கம் ஏரியில வேலை பார்க்கக்கூடிய பொதுப்பணித்துறை ஊழியர்கள்லாம் வந்து ரிப்பீட்டடா சொல்றாங்க, திரு சிஎம் அவர்களுடைய போயஸ் கார்டனுக்கு வந்து தகவல் கொடுத்ததாகவும், அப்போ யாருமே அந்த தகவலை ரிசீவ் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாம போனதாகவும், ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அங்க அதிகாரிகளே இதுக்கு மேல விட்டா டேம் உடஞ்சிரும், உடஞ்சா இங்க ஊரே மூழ்கிறோம், ஊரே வந்து இறந்து போயிடுவாங்கன்ற பயத்துல அவங்களுடைய முடிவை கேட்காம இவங்க திறந்து விட்டதாக ஒரு தகவல்லாம் வெளியாக இருந்தது. ஸோ செம்பரம்பாக்கம் ஏரி அப்படிங்கிறது மிகவும் குரூஷியலான ஒரு ஏரி. அது திறந்து விடலைன்னா மக்கள் வெள்ளத்துல பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிடும் அப்படிங்கிறது தான் இங்க நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்கும் சமயத்துல நேத்தி பேஞ்ச மழையில ஒரு 100 கனஅடி திறந்து விட்டுருக்கிறாங்க, இன்றைக்கு 500 கனஅடி திறந்து விட்டுருக்கிறாங்க. இந்த 500 கனஅடி திறந்து விட்டது அப்படிங்கிறது என்ன ப்ராசஸ்ல போகணும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இன்றைக்கு செம்பரம்பாக்கம் ஏரி கிட்ட வந்து பிரஸ் மீடியாக்கள் வராங்க. அங்க வந்து என்ன மாதிரி ஆய்வு போயிட்டு இருக்கு, என்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் போயிட்டு ஆய்வு பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு 500 கனஅடி திறந்து விட்டுருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த பொதுப்பணித்துறையுடைய ஊழியர் இன்ஃபார்ம் பண்றாரு. இன்ஃபார்ம் பண்ணதுமே அவர் வந்து எல்லா பிரஸ்ஸும் மைக்கு நீட்டிக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷன்ல அவர் என்ன பேசுறாருன்னா, என்னை கேட்காம நீங்க திறந்து விட்டுருவீங்களா, அப்புறம் நான் எதுக்கு இங்க எம்எல்ஏன்னு நான் இருக்கிறேன், நான் தாங்க மக்கள்கிட்ட போய் நான் இப்போ அனௌன்ஸ் பண்ணணும், இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், எல்லாரையும் ஜாக்கிரதையா இருக்க சொல்லணும். அப்போ எல்லாம் நீங்க அதிகாரிகளே நீங்க அரசாங்கமா மாறிடுவீங்களா, நீங்களே முடிவெல்லாம் எடுத்துருவீங்களா அப்படிங்கிற மாதிரி காட்டமா பேசியிருக்காரு. இப்போ இந்த மாதிரி அவர் பேசியது சரியான ஒரு செயலா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
ஒரு பொதுப்பணித்துறை அப்படிங்கிற ஒரு துறை இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு அமைச்சர் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஏரிகள் நிரம்பியது, இந்த ஏரிகள் நிரம்புற மாதிரி இருக்கு, எவ்வளவு கனஅடி தண்ணீர் திறந்து விட்டா இது வந்து அவங்க சேஃப் ஆவாங்க, கொஞ்சம் தண்ணி வெளியேற்றப்படும் அப்படிங்கிறதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் முடிவு பண்ணக்கூடிய விஷயம். இதை யாருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க? ஒரு பொதுப்பணித்துறை ஊழியர் அவருடைய ஹையர் அஃபிஷியல் கொடுப்பார், அது அவர் ஹையர் அஃபிஷியலுக்கு போகும். இப்போ ஒரு ஜேஇயா இருக்காருன்னா ஏஇக்கு போகும், ஏஇயா இருந்தா அப்புறம் இஇக்கு போகும், இஇயா இருந்தா அப்புறம் டாப்புக்கு போகும். டாப்புக்கு போயிட்டு அவங்க செக்ரட்டரிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. செக்ரட்டரி அந்த பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு சொல்லுவாரு, இந்த மாதிரி தண்ணி அதிகமாயிட்டு இருக்குங்களா அப்படிங்களா, எவ்வளவு திறந்து விடலாம், ஒரு 500 திறந்தா நல்லா ஆயிடுவாங்க, கொஞ்சம் நம்ம நார்மலைஸ் பண்ணிடலாம், சரி திறந்து விடுங்க, 500 கனஅடியா 100 கனஅடியா அப்படிங்கிறத முடிவெல்லாம் அங்க உள்ள செக்ரட்டரிங்க எடுத்து அதை வந்து மினிஸ்டருடைய அப்ரூவல் படியில இது நடக்கும். ஒரு கனஅடி திறந்து விட்டுட்டாங்க அப்படின்னா திறந்து விட்ட இந்த இன்ஃபர்மேஷன்ஸை இங்க நியூஸ்ல வந்து கொடுப்பாங்க. அதற்கு பிறகு அந்த கன்சர்ன் எம்எல்ஏ உடைய ஆஃபீஸ்க்கு ஒரு வார்த்தை அனுப்புவாங்க. இதனை பொதுப்பணித்துறை அனுப்ப வேண்டிய கூட தேவை கிடையாது. இது டைரக்டா உங்களுக்கு அந்த மினிஸ்ட்ரியில இருந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆன் பண்ணுவாங்க. இதுல அந்த பொதுப்பணித்துறை ஊழியருடைய வேலை அவர் எம்எல்ஏக்கு போனை போட்டு இந்த மாதிரி எம்எல்ஏ சார் நாங்க வந்து திறந்து விட போறோம், கண்ணாடி கூட திறந்து விட போறோம், செம்பரம்பாக்கம் நினைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு எம்எல்ஏவுக்கு பர்சனலா போன் போட்டு இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆன் பண்ண வேண்டிய தேவையும் இல்லை, புரோட்டோகாலும் இல்லை, அவசியமும் கிடையாது. இது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், ஒரு எம்எல்ஏ ஒரு ஏரிக்கு, செம்பரம்பாக்கம் ஏரிக்கு ஆய்வுக்கு வராரு அப்படின்னா ஆய்வுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எம்எல்ஏ உடைய மேனேஜர்ஸ்லாம் ஃபோன் போட்டு அந்த செம்பரம்பாக்கம் ஏரியில இருக்கக்கூடிய அந்த பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் பொதுப்பணித்துறையுடைய ஆஃபீஸ்ல இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. இவங்க அவங்க டாப்பு கொடுப்பாங்க, அவங்க கீழே கொடுப்பாங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடியே இப்ப என்னங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் போன்லேயே கேட்டுருவாங்க. இப்ப இந்த ஆய்வு அப்படிங்கிறதெல்லாம் அங்க மீடியாக்கள் குவிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது மீடியாக்கள் முன்னாடி ஒரு ஆய்வுன்ற ஒன்று நடத்தி இவரு பின்ன பார்த்து என்ன என்னன்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபார்மல் டாக் பண்ணிட்டு அதை பிரஸுக்கு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டா கொடுப்பார். இதுதான் வந்து ஃபார்மாலிட்டி. இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம், புரோட்டோகாலின் படி ஒரு ஏரியா எம்எல்ஏ கிட்ட ஃபோன் போட்டு எம்எல்ஏ சார் செம்பரம்பாக்கம் ஏரியா நினைஞ்சுக்கிட்டு இருக்கு, இந்த ஏரியை திறந்து விடணும், இல்ல மக்களுக்கு பெரிய பாதிப்பு அடைஞ்சிரும் அப்படின்னு அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு திறக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏன் நான் சொல்றேன்னு கேளுங்க. இதே 2014ஆம் வருஷம் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி நடந்துகிட்டு இருந்த சமயத்துல செம்பரம்பாக்கம் ஏரி ஒரு கட்டத்துக்கு மேல தாங்க முடியாம அங்க உள்ள அதிகாரி திறந்து விட்டதை மீறி வெள்ளம் பெருசா அதிகமா வந்துருச்சு அப்படிங்கிறதை இதே திமுகவுடைய கூட்டணி அரசு விமர்சனம் பண்ணாங்க. என்ன விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா, இங்க ஆட்சியாளர்கள் யோசிச்சு பாருங்க, அந்த பர்டிகுலர் அந்த நீர்வளத்துறை அமைச்சரோ இல்ல பொதுப்பணித்துறை அமைச்சரோ இங்க ப்ராப்பரா இல்லாம இருந்துட்டாங்க. சோ அது ஏன்னா அதிமுக ஆட்சியை பொறுத்தளவுக்கு அதிமுகவுடைய ஆட்சியில எல்லா மினிஸ்டர்ஸுமே அந்த அம்மா தான். ஸோ இவங்க எந்த ஒரு மினிஸ்டர் தனிப்பட்ட முடிவு எடுக்கவே முடியாது, எல்லாமே ஜெயலலிதா அவர்கள் தான் எடுப்பாங்க. ஸோ அப்படி ஜெயலலிதா அவர்கள் எடுக்கிறதுனால ஜெயலலிதா அவர்கள் கிட்ட பர்மிஷன் கேட்க போயஸ் கார்டனுக்கு நான் தொடர்பு கொண்டு எவ்வளவு முடியாத சமயத்துல இவங்களே கொஞ்சம் திறந்து விட்டதுனால கொஞ்சம் பாதுகாப்பாயிட்டாங்க, இல்லைன்னா இன்னும் பாதிப்பு அதிகமா இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயம் வெளியான பொழுது இவர்கள் யாரை குற்றம் சாட்டினார்கள்? இதே திமுகவுடைய கூட்டணி ஆட்சி. அந்த ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏ குற்றம் சாட்டினாங்களா இல்ல ஜெயலலிதா அவர்களே? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அப்போ ஜெயலலிதா அவர்கள் தான் இதற்கு பொறுப்பு அப்படின்னால் அப்படி இங்க எடுத்து வந்துடலாம். இங்க யாரு பொறுப்பு? ஹானரபிள் சிஎம் தான் பொறுப்பு. சோ முதலமைச்சர் அவர்கள்னா யாருக்கு அது கீழே வருவாங்க? அந்த துறை அமைச்சர்கள் கீழே வருவாங்க. இப்ப துறை அமைச்சர்கள் இந்த முடிவு எடுக்கணுமா இல்ல ஏரியா எம்எல்ஏ முடிவு எடுக்கணுமா? இப்ப ஏரியா எம்எல்ஏ கிட்ட பெர்மிஷன் கேட்டு அந்த செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டுடலாம் அப்படின்னா 2014 அதிமுக ஆட்சியில அந்த பர்டிகுலர் ஸ்ரீபெரும்புதூருடைய ஏரியா எம்எல்ஏ கிட்ட இன்ஃபர்மேஷனை கேட்டுட்டு அதை கான்டாக்ட் பண்ணி திறந்து விடுமான்னு கேட்டு திறந்து விட்டுருக்கலாம் இல்லையா? அப்படி ஏன் பண்ண முடியல? சோ இங்க அந்த பர்டிகுலர் மினிஸ்ட்ரிஸ் தான் முடிவு பண்றாங்க, அந்த மினிஸ்டர் முடிவு பண்றாங்க அப்படிங்கிறது தான் இங்க பாயிண்ட். இவர்கிட்ட போய் இந்த மாதிரி திறந்து விட போறேன், இதை திறந்து விட்டுமா அப்படின்னு பர்மிஷன் கேட்க வேண்டிய தேவை கிடையாது. அப்ப இவர் ஏன் அப்படி பேசினாரு, என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு மக்களே. நம்ம நேத்தா சொல்லியிருப்போம், அதாவது ஆல்ரெடி இங்க தவெக காங்கிரஸ் மற்றும் விசிகா கூட்டணியை 2026 எலெக்ஷன் அமைக்கிறதுக்காக தமிழகம் மற்றும் புதுச்சேரியுடைய காங்கிரஸ் ஒரு மிக முக்கிய பொறுப்பாளரான திரு கிரீஷ் சோதங்கர் அவர்களை தவெக தரப்புல இருந்து மீட் பண்ணி பேசியிருக்காங்க அப்படின்னும், இதுல திரு கிரீஷ் சோதங்கர் அவர்கள் இந்த முறை திமுகவோடு கூட்டணி வச்சுக்கிறதுக்கு எங்களுக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, எங்களுக்கு எதுவுமே அதுல வந்து ஒரு பெரிய உடன்பாடு கிடையாது அப்படின்னு அவர் சொன்னதாகவும், ஸோ இதன் அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்தி இங்க திமுகவிடமிருந்து கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல திரு கிரீஷ் சோடங்கர் அவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருந்தது. நம்ம நேற்று போட்டிருப்போம் மக்களே. இப்போ இன்றைக்கு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இப்படி, ஏன்னா யோசிச்சு பாருங்க மக்களே, அப்படியே அவருக்கு வந்து சப்போஸ் அந்த பொதுப்பணித்துறை ஊழியர் மீது கோபம் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
எங்க பேசணும் இந்த விஷயத்தை? ஏன்னா நடக்கிறது அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கு, ஆளுங்கட்சி அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. தனியா ரூம் கூட்டு போய் இல்லை கார்ல கூட்டி ஏன்பா சொல்லாம விட்டீங்க, இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆன் பண்ணிருக்க, இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆன் பண்ணிருக்கலாம்ல. அதாவது பொதுப்பணித்துறை ஊழியர்கள் பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, at least information pass on பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு கூட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். பட் எதுக்கு, என்ன தேவை இருக்கு? ஒரு ஏரியா எம்எல்ஏ அந்த ஒரு தொகுதிக்கு உட்பட்ட ஏரிக்கு அவர் ஆய்வுக்கு பண்றாருன்னால் இது வந்து it not happen as such, உடனே நடக்காது. நேற்றைக்கே நாளைக்கு இங்க வரப்போறேன், ஆய்வு பண்ண போறேன், இல்ல ஒரு அட்லீஸ்ட் 2 hours பிஃபோராகவே இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்பட்டு அந்த இன்ஃபர்மேஷன் அங்க ஃபுல்லா இருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு அவரு போன்லயே திரு செல்வப்பெருந்தகை மேனேஜர் கிட்ட என்ன விஷயம் போயிட்டு இருக்குன்றத ஃபர்ஸ்டே கன்வே பண்ணிருவாங்க. இவர் வந்து ஆய்வுன்ற பேரை சுத்தி இப்படி பார்த்துட்டு 4 வார்த்தை வந்து அதிகாரிகிட்ட பேசிட்டு மீடியா முன்னாடி ஒரு பிரஸ் நோட் கொடுப்பார். இதுதான் வரம்பு, இதுதான் வந்து மரபு. இப்போ இவருடைய வரம்பை மீறி மீடியாக்கள் மைக்கையும் கேமராவையும் நீட்டும் பொழுதே இந்த மாதிரி வார்த்தையை ஒரு சுட்டி காட்டுறாரு அப்படின்னால் அப்போ இவருக்கு கூட்டணியில் இருந்து விலகுவதற்கான அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டாகிவிட்டதா அப்படிங்கிற சந்தேகம் எழுகிறது மக்களே. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்டாக வந்து அவங்க பிளான் பண்றாங்களா அப்படிங்கிற சந்தேகம் எழுகிறது. ஸோ ஒருவேளை இதை வந்து ஒரு பாயிண்டா வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மூவ் பண்ணி மக்கள் மத்தியில இந்த ஆட்சியில வந்து எங்களுக்கு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க பாருங்க, ஒரு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா 2026 வந்து எங்களுக்கு வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை எழுந்தது. அதை இவரே மறுத்தாரு. செல்வப்பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு அந்த மாதிரி மேலிடத்துல எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரலன்னு சொல்லிட்டாரு. இப்போ இவரே இந்த மாதிரி மீடியாக்கள் முன்னாடி இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டு அசைன்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? அப்போ 2026 தவெக காங்கிரஸ் விசிகான்னு தெரியல, தவெக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் மக்களே. அதனால இன்றைக்கு திரு செல்வப்பெருந்தகை அவர்களுடைய இந்த ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது சந்தேகத்தை வலுவாக எழுக்கிறது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள முடிகின்றது. நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி.